அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, ரபுல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் தீனோடு வாழ வைத்து தீனோடு மரணிக்கச் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த காணொளியை பதிவு செய்யலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது எங்களுக்கு தெரியும், சில காலங்களாக முகப்புத்தகங்களிலும் யூடியூப் தளங்களிலும் யூடியூப் செய்யக்கூடிய யூடியூபர்ஸ்மார், அதே போன்று போலி முகநூல் ஐடென்டிட்டிகளை பாவிக்கக்கூடிய போலி முகநூல் உரிமையாளர்கள், இவர்கள் அனைவர்களும் உலமாக்களை பற்றி கேவலமாக, உலமாக்களை பற்றி மோசமாக சித்தரித்து பேசிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான் பேசக்கூடிய விடயம் முக்கியமான ஒரு விடயம் என்பதனால் கட்டாயம் இந்த விடயத்தை எல்லோரும் கேட்குமாறு பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். முதலில் ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நான் ரிஸ்வி முஃப்தி வாதியும் அல்ல, முர்ஷித் முலஃபர் வாதியும் அல்ல. அதே போன்று தற்பொழுது இருக்கக்கூடிய அஷேக் அர்க்கம் நூர் ஆமித் வாதியும் அல்ல. யாரோடும் எந்த தொடர்பும் இல்லாத ஒருவன்தான் நான். ஆனாலும் நீங்கள் அடிக்கடி இந்த ஜம்மியாவையும் இந்த உலமாக்களையும் விமர்சிப்பதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அதனால் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு மத்தியிலே முன்வைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, உலமாக்கள் என்பவர்கள் யார்? அல் உலமாஉ வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகள். அதற்கு ஒரு சிலர்கள் மிகவும் மோசமான அந்த ஹதீஸுக்கு கமெண்ட்களை பதிவு செய்திருக்கின்றார்கள், அருவருப்பான கமெண்ட்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். அண்மை காலமாக பார்க்கின்றோம், ரிஸ்வி முஃப்தி அவர்களை பற்றித்தான் அதிகமான யூடியூபர்ஸ்மார் அதிகமான ஃபேஸ்புக் தளங்களில் பதிவு செய்கின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த ரிஸ்வி முஃப்தி செய்த தவறு என்ன? அந்த அளவுக்கு இலங்கை மக்களுக்கு இந்த ரிஸ்வி முஃப்தி, ACJ உடைய தலைவர், கௌரவ தலைவர் ஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்கள் செய்த தவறு என்ன? அவ்வளவு விமர்சனங்கள் செய்கின்றார்கள்.
இந்த பதிவுகள் நான் நினைக்கின்றேன் இந்த யூடியூபர்ஸ்மாருக்கும் இந்த ஃபேக் ஐடியை யூஸ் பண்ணி எழுதுகின்றவர்களுக்கும் பேசுகின்றவர்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்காது. இது ஒரு பெரிய விளைவாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். I think these YouTubers working under someone agenda for the sum of value of money or contract. அதாவது இவர்கள் அனைவர்களும் யாருடையோ எஜெண்டாவுக்கு கீழால் வேலை செய்கின்றார்கள். யாருடைய பணத்துக்கு பின்னாலோ யாருடைய கண்ட்ராக்டுக்கு பின்னாலோ வேலை செய்கின்றார்கள் ஒரு லாபத்துக்காக வேண்டி. எங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் yes you know, Taslima Nasrin, Salman Rushdie, they try to sabotage the Islam. Taslima Nasrin என்ற பெண்மணியும் ஒரு இஸ்லாமிய பெண்மணி. அதே போன்று சல்மான் ருஷ்டி என்பவனும் ஒரு இஸ்லாமியன். பேர் மாத்திரம்தான் இஸ்லாமியர்கள். ஆனால் அவர்கள் இஸ்லாத்தை அழிப்பதற்கு முன் வந்தார்கள். ஆரம்பத்தில் 10-15 வருடத்துக்கு முன்னால் கேள்விப்பட்ட பெயர்கள். அதே போன்றுதான் இந்த 100 வருடங்களை தாண்டிய ஏசிஜே என்ற இயக்கம், movement
pass over 100 years, அதாவது 100 வருடத்தை தாண்டிய ஒரு இயக்கம்,
ஒரு சன்மார்க்க ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தை நாட்டில் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற ஒரு மாற்று மத சகோதரருடைய ஒரு முஸ்தீபும் இருக்கின்றது, அவர்களுக்கு ஒரு தேவைப்பாடும் இருக்கின்றது. அவர்களுடைய எஜெண்டாவுக்கு கீழால தான் இவர்கள் வேலை செய்கின்றார்களோ என்று யோசிக்க தோன்றுகின்றது.
அன்புக்குரியவர்களே, ரிஸ்வி முஃப்தி மட்டும்தானா இந்த அதிகமான வருடங்கள் ஏசிஜேயுடைய தலைவராக இருந்திருக்கின்றார் அல்லது ஒரு மூமெண்டுடைய தலைவராக இருந்திருக்கின்றார்? எங்களுக்கு தெரியும், அரசியல் கட்சிகளில் ஒவ்வொரு தலைவர்கள் எடுத்துக்கொண்டாலும் தலைவராக நியமிக்கப்பட்டது முதல் அவர்கள் மரணிக்கும் வரையில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தெரியுமா இல்லையா? அதே போன்று இந்த ஏசிஜேவை பொறுத்தவரையில் அதனை யார் தெரிவு செய்ய வேண்டும்? பொதுமக்களுக்கு இதை தெரிவு செய்யக்கூடிய உரிமை இல்லை.
இதனை தெரிவு செய்யக்கூடியவர்கள் உலமாக்கள். உலமாக்கள் பார்த்து கொள்வார்கள். உலமாக்களுக்கு தெரியும் யாரை தெரிவு செய்ய வேண்டும், யாரை தெரிவு செய்யக்கூடாது, யாரை தெரிவு செய்தால் இந்த ஜெம்மியாவை இலகுவான முறையில் நல்ல முறையில் கொண்டு செல்ல
முடியும் என்று அந்த உலமாக்களுக்கு தெரியும். 10,000 உலமாக்கள், 10,000க்கும் அதிகமான அங்கத்துவத்தை எடுத்த உலமாக்கள் இருக்கின்றார்கள். அதனை பார்த்து கொள்வார்கள். எந்த உலமாக்களாவது இந்த ஏசிஜேயு தலைவரை பற்றி, அஷேக் ரிஸ்வி முஃப்தியை பற்றி ஒரு சிலர்கள் விமர்சிக்கலாம், ஒரு சில உலமாக்கள் விமர்சிக்கலாம், எல்லா விரலும் ஒன்றில்லையே.
அதிகமான உலமாக்கள் விமர்சிப்பது கிடையாது. ஏன்? அவர் ஒரு ஆளுமை. அந்த ஆளுமையுடைய எங்களுக்கு பெருமதி எப்போ விளங்கும் தெரியுமா? அவர் எங்களோட இந்த உலகத்தை விட்டு இல்லாமல் போனதற்கு பின்னால் தான் விளங்கும்.
அது மாதிரி தான் ஒவ்வொருவருடைய பெருமதி அவரவர் இல்லாமல் போனதுக்கு பின்னால் தான் விளங்கும். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, எனக்கு ஒரு தேவைப்பாடில் ரிஸ்வி முஃப்தி தான் அவர் உயிரோடு இருக்கும் வரையில் தலைவராக இருக்க வேண்டும் என்பது. நான் ரிஸ்வி முஃப்தியோட இதுவரையில் நேருக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் பேசியவனும் கிடையாது. எந்த தொடர்பும் இல்லை எனக்கு, எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லை. ஆனால் அபாண்டமாக பேசக்கூடாது என்பதனால தான் நான் பேசுகின்றேன். அபாண்டமாக பேசாதீர்கள், கிரிட்டிசைஸ் பண்ணாதீர்கள். எவ்வளோ பெரிய அறிவாளிகள், எவ்வளோ பெரிய இன்டெலெக்சுவல், சாதாரண ஒரு மனிதன் நான் பார்க்கின்றேன். நிக்கவரட்டியில் இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர் எங்கேயோ இப்போது இருக்கின்றார். அவர் என்ன செய்கின்றார்? இரண்டு பேரை பேட்டி எடுத்து முகப்புத்தகத்திலே போடுகின்றார். அதில் ஒருவர் ரிஸ்வி
மௌலவி என்று சொல்லலாம் தானே, அல்லது முஃப்தி என்று சொல்லலாம் தானே. அதனை கூட சொல்வதற்கு அவர்களுக்கு அவர்கள் கேவலமாக நினைக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் உங்களை. ரிஸ்வி என்று சொல்லுகின்றார். ஏன் அவ்வளவு கேவலமான ஒருவரா அவர்? குடிகாரனும் அல்ல, கஞ்சாக்காரனும் அல்ல, அதாவது குடுக்கடத்தியவனும் அல்ல, கண்ணியமான ஒரு சஃபையினுடைய தலைவர், முழு இலங்கை மக்களுக்கும் வழிகாட்டக்கூடிய நல்ல விடயங்களை சொல்லித்தரக்கூடிய ஒரு தலைவர். சரி, வைத்துக்கொள்வோம். நீங்கள் இவரை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுகின்றீர்கள் தானே, எப்போதாவது எந்த இடத்திலாவது இவர்களுக்கு எதிராக அவர் பேசிய ஒரு வார்த்தை இருக்குமா? இல்லை. நான் என்றால் நானும் முகநூல் புத்தகங்களை பார்க்கின்றேன், யூடியூப்பை பார்க்கின்றேன், இன்ஸ்டாகிராம் பார்க்கின்றேன். நான் என்றால் இதுவரைக்கும் அவருடைய எதிர்ப்பாக பேசிய ஒரு வார்த்தை கிடையாது. அந்த அளவுக்கு சாதுவான ஒரு மனிதர் தான் அவர். இந்த ஜம்மியா எப்படி தெரிவு செய்யப்படும் என்பதை பற்றி அழகான முறையில் ஃபாசில் ஃபாரூக், அஷேக் ஃபாசில் ஃபாரூக் என்று நினைக்கின்றேன், ஜம்மியாவுடைய யூடியூப் ACJU YouTube தளத்தை அடித்து பாருங்கள். அவர் அழகான முறையிலே சொல்லுகின்றார் எப்படி தெரிவு செய்யப்படும் என்று. முழு இலங்கையிலும் இருக்கக்கூடிய மாவட்ட கிளைகளுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் இவர்கள் அனைவர்களும் சென்று அங்கே ஹைகமாண்ட் ஒன்று சேர்ந்து ரகசியமான வாக்கெடுப்புகளை நடாத்தித்தான் தலைவர், செயலாளர், பொருளாளர், ஏனைய உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள் என்று அழகான ஒரு தெளிவை தந்திருக்கின்றார். அவைகளை கேளுங்கள். ரிஸ்வி முஃப்திக்கு நான் தலைவராக வர வேண்டும், என்னைத்தான் நீங்கள் தலைவராக தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு முடிவு செய்ய முடியாது, எனவே தேவையான விடயங்களை, தேவையில்லாத விடயங்களை பதிவு செய்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மௌத்துக்கு பின்னால் கஷ்டப்படாதீர்கள். நாங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாங்கள் தான் பொறுப்புதாரிகள். நாங்கள் ஒருவரை பற்றி பேசினால் அவர் மன்னிக்காத வரையில் அல்லாஹ் எங்களை மன்னிக்க மாட்டான். ஒருவருடைய மனதை உடைப்பது காபத்துல்லாவை உடைப்பதற்கு சமன் என்பதாக எல்லாம் இருக்கின்றது. எல்லாம் தெரிந்து கொண்டு தான் நாங்கள் இப்படி பேசுகின்றோம். வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியாது. அதனால் அளந்து நிறுத்து பேசுங்கள். நாங்கள் பேசும் முன்னால், ஒரு வார்த்தை வெளிவருவதற்கு முன்னால் இந்த வார்த்தை சரியா பிழையா என்று பார்த்து யோசித்து பேசுங்கள். எனவே ஜெம்மியாவுடைய குறைகளை, உலமாக்களுடைய குறைகளை பேசுவதை அல்லாஹுக்காக வேண்டி நிறுத்தி கொள்ளுங்கள். எங்களுடைய சமூகத்துடைய அழிவுக்கு காரணம் உலமாக்களை நாங்கள் குறை சொல்வதற்கு பேசிவிட்டோம். பெரியவருடைய பேச்சை கேட்காமல் இன்று நாங்கள் என்ன செய்கின்றோம்? நாங்கள் விரும்பியமாறு நடக்கின்றோம். ஒருவர் பஃபலோ விடயத்தை பேசுகின்றார். அப்துல் ஹாலிக் மௌலவி பஃபலோவுக்கு போனாராம், அங்கே போனாராம், அங்கே போனாராம் அப்படின்னு சொல்லி அந்த அழகான ஒரு சம்பவத்தை சொல்லுகின்றார் அங்கே நடந்து. அதற்கு ஆக மோசமான விஷயங்களை பேசி பேசி, ஹசரத் நான் உங்களுக்கு பேசல, உங்களுக்கு எதிராக பேசல அப்படின்ட்டு ஒரு யூடியூபர் பேசுகின்றார். இதுவெல்லாம் ஆரோக்கியம் அல்ல. பேசிவிட்டு அவர்களுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லிவிட்டு என்ன செய்யறது? ஹசரத் நான் உங்களை ஏசல்ல, நான் உங்களை மதிக்கிறேன். இதுவெல்லாம் முறையல்ல. நாங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாங்கள் தான் பொறுப்புதாரிகள் என்பதை ஒவ்வொருவரும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே உலமாக்களுடைய குறைகளை, உலமாக்களை பற்றி அவதூறு பேச வேண்டாம். எனவே ஏசிஜேயு நிர்வாகம் இன்ஷா அல்லாஹ் தெரிவு செய்யப்பட இருக்கின்றது. நல்லவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள், அதாவது தகுதி உள்ளவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அல்லாஹ் முடிவு செய்து விட்டான் யார் தலைவராக வர வேண்டும்.